வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள் மற்றும் அதை பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். ஆறாவது இடத்தில் உள்ள இடம் மெரினா கடற்கரை. இந்த மெரினா கடற்கரையானது ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து எளிதில் அடையக்கூடிய தொலைவில் உள்ளது. இந்த கடற்கரை உலகின் இரண்டாவது நீளமான நகர்ப்புற கடற்கரையாகும். சூரிய உதயம் மற்றும் சூரிய மறைவை இங்கிருந்து பார்க்கலாம். மாலை நேரங்களில் பொழுதுபோக்க கடற்கரையை ஒட்டியுள்ள கலங்கரை விளக்கம், அண்ணா மற்றும் எம்ஜிஆர் நினைவிடங்கள், கண்ணகி சிலை போன்றவற்றை சுற்றி பார்க்க ஏற்ற இடமாகும். ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் அரசு அருங்காட்சியகம். இந்த இடமானது ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து சற்று தொலைவில் எழும்பூரில் அமைந்துள்ளது. இவ்விடமானது கொல்கத்தாவில் உள்ள இந்திய அருங்காட்சியகத்திற்கு பிறகு இந்தியாவில் தொடங்கப்பட்ட இரண்டாவது பழமையான அருங்காட்சியகமாகும். இங்கு தொல்லியல், நாணயவியல், விலங்கியல், தாவரவியல் போன்ற பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த அரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்குள்ள வெண்கல சிற்பங்கள் சேகரிப்பு உலக புகழ்பெற்றது. நான்காவது இடத்தில் உள்ள இடம் ராயப்பேட்டை மணிக்கூண்டு. இந்த இடமானது ராயப்பேட்டை பகுதியில் உள்ளது. ஆயிரம் விளக்கு பகுதிக்கு மிக அருகில் உள்ளது. இவ்விடமானது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அடையாளமாக திகழ்கிறது. மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் செம்மொழி பூங்கா. இவ்விடமானது ஆயிரம் விளக்கு பகுதிக்கு அருகில் உள்ள தேனாம்பேட்டையில் அண்ணா சாலையில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் முதல் தாவரவியல் பூங்காவாகும். மேலும் இவ்விடமானது சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இந்த பூங்காவில் பல்வேறு வகையான அரிய தாவரங்கள், பூக்கள், மூலிகைகள் மற்றும் மரங்கள் உள்ளன. இவ்விடமானது நகரத்தின் மையத்தில் அமைந்துள்ளது. மேலும் இயற்கையின் அமைதியான சூழலை அளிக்கிறது. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் நடைபயிற்சி செல்லவும் இது ஒரு சிறந்த இடமாக உள்ளது. இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் வள்ளுவர் கோட்டம். இவ்விடமானது ஆயிரம் விளக்கு பகுதிக்கு அருகில் உள்ள நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. இதன் சிறப்பாக இது தமிழ் கவிஞரும் ஞானியுமான திருவள்ளுவரின் நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னமாகும். இவ்விடமானது ஒரு பெரிய கலையரங்கத்தை கொண்டுள்ளது. அதன் மையத்தில் திருவாரூர் கோவில் தேரின் மாதிரியாக ஒரு தேர் வடிவிலான அமைப்பு ஒன்று உள்ளது. இந்த தேரில் திருவள்ளுவரின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் திருக்குறளில் உள்ள 133 அதிகாரங்களையும் குறிக்கும் வகையில் 1330 குறட்பாக்களும் கருங்கல் தூண்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக முதல் இடத்தில் உள்ள இடம் ஆயிரம் விளக்கு மசூதி. இவ்விடமானது அண்ணா சாலை அருகில் அமைந்துள்ளது. இது சென்னையின் முக்கிய வழிபாட்டு தலங்களில் ஒன்றாகும். இந்த மசூதியானது அதன் தனித்துவமான இஸ்லாமிய மற்றும் திராவிட கட்டிடக்கலையின் கலவையை கொண்டுள்ளது. இவ்விடத்தின் வரலாற்று சிறப்பாக இது 19ஆம் நூற்றாண்டில் ஆற்காடு நவாப் உம்தத் உல் உமாரா என்பவரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் இந்த மசூதி வளாகத்தை ஒளியூட்ட 1000 எண்ணெய் விளக்குகள் தேவைப்பட்டன. அதனால்தான் இந்த இடத்திற்கு ஆயிரம் விளக்கு என்ற பெயர் வந்தது.
மேலும் இது ஷியா முஸ்லிம்களின் வழிபாட்டு தலமாக உள்ளது. பொதுவாக இவ்விடமானது காலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள இடங்களை தவிர மேலும் சில இடங்கள் இந்த தொகுதிக்கு அருகாமையில் அமைந்துள்ளன. உதாரணமாக விவேகானந்தர் இல்லம், பார்த்தசாரதி கோவில் போன்ற இடங்களும் இருக்கின்றன. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.